அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே மனிதனுடைய பழக்கம் தனக்கு எது இல்லையோ அதை நினைத்தே புலம்பி வருந்தி கை சேதப்படுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். எது இருக்கிறதோ அதை கொண்டு திருப்திப்படுதல் என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்களுக்கு மட்டுமே இறைவன் வழங்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட்டு. பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாழ்விலிருந்து நமக்கு இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய பெரிய பாடம் என்னவென்றால், உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கிறானோ அதை கொண்டு திருப்தி பண்ணுங்க, திருப்தி கொள்ளுங்கள். இல்லாததை நினைத்து புலம்பி அதை நினைத்து வருந்தி கை சேதப்படுவதை முதலில் கைவிடுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. பொதுவாகவே நம்முடைய தோற்றமாகட்டும், நமக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகளாகட்டும், நாம் இருக்கக்கூடிய அந்தஸ்தாகட்டும், அது கூட கிடைக்காமல் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்தாலே போதுமானது. அல்லாஹ் நம்மை எப்படி வைத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். நாம் இருக்கக்கூடிய தரத்தை விட உயர் தரத்தில் இருப்பவர்களை பார்த்து புழுங்குவதோ அல்லது அது நமக்கு கிடைக்காம போச்சே, என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியலையே என்று நினைத்து திருப்தி கொள்ளாமை என்பது இருக்கிறதே, இது ஒரு நல்ல மூமினின் அழகான பண்பு அல்ல என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே அந்த திருப்தி கொள்ளக்கூடிய பண்பை நமதாக்கி கொள்ள வேண்டும், நமதாக்கி கொள்ள வேண்டும். இஸ்லாம் அதை கற்றுத்தருகிறது. அது எப்பொழுது கிடைக்கும்? உங்களுடைய லட்சியம் மறுமையை நோக்கி உண்டான லட்சியமாக இருக்க வேண்டும். நம்முடைய குறிக்கோள் மறுமையை நாடி போகக்கூடிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இறைவன் மூன்று விஷயங்களை உங்களுக்கு தருவான். முதல் விஷயம், உங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ வாழ்க்கையிலே அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய எண்ணத்தை தருவான், ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு என்ன வந்து சேர வேண்டுமோ அதை மொத்தமாக அவனே சேர்த்து கொடுப்பான். நபிகள் சொல்கிறார்கள் இந்த ஹதீஸை. மூன்றாவது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நாடி நாடி போகக்கூடிய துன்யா உங்களை தேடி வரும். எப்போ இந்த மூணு கிடைக்கும்? மறுமையை லட்சியமாக கொண்டால், மறுமையை குறிக்கோளாக கொண்டால் இந்த மூன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு செய்து கொடுப்பான். இதற்கு நேர் மாற்றமாக உலகம் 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 என்று உலகத்தின் மீதே பேராவல் கொண்டவராக நீங்கள் இருந்தால், மொதல் விஷயம் உங்க கல்புல போதும் என்கின்ற மனதை எடுத்து விடுவான். இதுவரை நமக்கு போதுமானதே, இது நமக்கு இந்த நாளுக்கு தேவையானது கிடைத்து விட்டதே, நம்முடைய குடும்பத்தினுடைய இந்த தேவைக்கானது இறைவன் தந்து விட்டானே என்ற அந்த திருப்தியை முதலில் உங்கள் உள்ளத்திலிருந்து தூக்கி விடுவான். ரெண்டாவது, உங்களுக்கு சேர வேண்டியதை அல்லாஹ் பிரித்து விடுவான். உங்களுக்கானதை சேர வேண்டிய உங்கள் கைகளிலே கிடைக்கக்கூடியதை அல்லாஹ் பிரித்தெடுத்து விடுவான். மூன்றாவது, நீங்கள் என்னதான் உலகம் உலகம் என்று அதற்கு பின்னாலேயே போனாலும் கூட திருப்தி கொள்ளாமல், உங்களுக்கு கிடைத்ததை கொண்டு திருப்தி கொள்ளாமல் அதை பின்னால் துரத்தி கொண்டே போனாலும் உங்கள் தலையிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை தான் தருவான்.
எனவே அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நமக்கு வாழ்க்கையில் கிடைத்த எதுவாகட்டும், நாம் எதிர்பார்த்திருப்போம் ஒரு எதிர்பார்ப்பு, இப்படியான லைஃப் நமக்கு அமைய வேண்டும், இப்படியான கணவன் நமக்கு அமைய வேண்டும், இப்படியான மனைவி நமக்கு அமைய வேண்டும், இப்படியான பிள்ளைகள் நமக்கு இருக்க வேண்டும், இப்படியான ஒரு வீடு இருக்க வேண்டும், இப்படியான ஒரு வாகனம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நம் தலையில் என்ன விதித்தானோ அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விற்கு மனதார நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நிச்சயம் நாம் எதிர்பார்த்ததை விட சிறந்ததை கிடைத்ததை கொண்டே அல்லாஹ் அதை நம் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பான். நபிகள் ஒரு அற்புதமான துவாவை கற்றுத் தருகிறார்கள். நான் இந்த காணொலி வழியாக அந்த துவாவை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த துவாவை ஓதுவீர்களேயானால் திருப்தியான மனதை அல்லாஹ் தருவான், போதும் என்கின்ற நினைப்பை அல்லாஹ் தருவான். நபிகள் கற்றுத்தந்தார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீஹி. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீஹி. யா அல்லாஹ், நீ எதை எனக்கு ரிசுக்காக வழங்கினாயோ அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடு. நான் அதை போதுமாக்கி கொள்ள வேண்டும், எனக்கு அது நிறைவாக இருக்க வேண்டும், நான் அதை கொண்டு திருப்திப்பட வேண்டும், அந்த வாழ்வை எனக்கு கொடு. எதை எனக்கு நீ தந்திருக்கிறாயோ ரிசுக்காக, அதிலே நிறைவான பரக்கத்தை கொடு. எவ்வளவு அற்புதமான துவா. போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்றான் தமிழிலே, இல்லையா? அந்த பழமொழியை அப்படியே தழுவி நிற்கிறது நபிகளின் இந்த அற்புதமான துவா. நீ கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய எண்ணத்தை கொடு, நீ கொடுத்ததிலே நிறைவான பரக்கத்தை கொடு. EM Hanifa எவ்வளவு அழகாக பாடினார். நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். எவ்வளவு அழகான வரிகள் இது. அல்லாஹ் எத்தனை எத்தனை நமக்கு கொடுத்திருக்கிறான். அதையெல்லாம் நினைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செய்து எது கிடைத்ததோ அதை கொண்டு திருப்தியாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம். அதுதான் துனியா ஆகிரத்தினுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவதற்குரிய மிகச்சிறந்த வழி. நபிகள் கற்றுத் தருகிறார்கள். பின்பற்றி ஓதுவோம். நான் சொல்லித்தந்த துவாவை இந்த காணொளிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனிலே பதிவு செய்கிறேன். நீங்கள் அதை பார்த்து மரணமிட்டு ஓதி வாருங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.